Vaali YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் காவிய kavignar vaali அவர்களுக்கும் ஒரு நெருக்கமான நட்பு இருந்தது. அவர்களுக்கிடையில் காதலும் இருந்தது, மோதலும் இருந்தது. எப்படி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் பாடல்கள் எம்ஜிஆருக்கு பிற்காலத்தில் அவருடைய அரசியல் வெற்றிக்கு பெரும் அடித்தளமாக அமைந்தனவோ, அப்படி காவிய கவிஞர் வாலியினுடைய பாடல்களும் mgr வெற்றிக்கு அடித்தளமாக அமைந்தன. அப்படி பாடல்களை தந்த காவிய கவிஞர் வாலிக்கும் எம்ஜிஆருக்கும் இடையிலே இருந்த சில நெருக்கமான நிகழ்ச்சிகளைத்தான் இந்த வாரம் இந்த நேரம் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அந்த செய்திக்குள் நாம் போவதற்கு முன்பாக உங்களுக்கு இன்னொரு செய்தி காத்திருக்கிறது. ஆம், வருகின்ற பொங்கல் திருநாளை முன்னிட்டு நம்முடைய வாலி யூடியூப் சேனல் நேயர்களுக்காக காவிய கவிஞர் வாலியை பற்றிய ஒரு பிரத்யேகமான பட்டிமன்றம் ஒன்று நடத்தியிருக்கிறோம். பொங்கல் அன்று அந்த பட்டிமன்றம் உங்கள் கண்களுக்கும் காதுகளுக்கும் விருந்தாக வரப்போகிறது. அதை பற்றிய முதல் முன்னோட்டத்தை பார்த்துவிட்டு நாம் இன்றைய mgr vaali செய்திக்குள் செல்லலாமா?
காலம் கடந்து பல தலைமுறைகளை கவிஞர்களாக, இசையமைப்பாளர்களை, இயக்குநர்களை, நடிகர்களை பல தலைமுறை கடந்து சந்தித்த பெருமை பெற்ற ஒரு கவிஞன் வாலிப கவிஞன், காவிய கவிஞன் vaali என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
இந்தியாவிலேயே தாய்மையை பற்றியும் தாய் பாசத்தை பற்றியும் இவ்வளவு அதிகமான பாடல்களும் கவிதை எழுதிய ஒரே கவிஞர் காவிய kavignar vaali தான். எல்லா வசதி இருந்தாலும் அம்மாவுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லைங்கிறத அடுத்த பாட்டில் சொல்றாரு. தாய் வீடு போலில்லை இங்கு தாலாட்ட ஆளில்லை, நானாக நான் இல்லை தாயே நல்வாழ்வு தந்தாயே நீயே.
நாங்க ஏட்டில் இருக்கிற கவிதை சொல்ல வந்தவர்கள், நீங்கள் பாட வந்தவர்கள். சரி, நாங்க பாடல, நாங்க பாட மாட்டோம், அப்ப நீங்க பேசக்கூடாது.
என நேயர்களே, பொங்கல் அன்று உங்கள் கண்களுக்கும் காதுகளுக்கும் விருந்தாக வரப்போகிற காவிய கவிஞர் vaali பற்றிய அந்த பட்டிமண்டபத்தின் முன்னோட்டத்தை ரசித்தீர்களா? சரி, பொங்கல் அன்று பல்வேறு ஒரு செய்திகள் அடங்கிய, பல்வேறு கருத்துக்கள் அடங்கிய, இன்னும் நகைச்சுவை தெரிக்கின்ற ஒரு பட்டிமன்றமாக அந்த பட்டிமன்றம் மலர இருக்கிறது. அவசியம் அதை பாருங்கள். நாம் முதலிலேயே தொடங்கினோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் காவிய கவிஞர் வாலிக்கும் இடையிலே ஒரு அபரிதமான நட்பு இருந்தது. காதலும் இருந்தது, மோதலும் இருந்தது என்று குறிப்பிட்டேன். அது பற்றிய ஒரு சில சம்பவங்களை இன்று உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். காவிய கவிஞர் vaali அவர்கள் தன்னுடைய முப்பத்தி நான்காவது வயதில் தான் திருமணம் செய்து கொண்டார். அதுவரை அவர் திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பதை mgr அவர்கள் பல முறை வாலியிடம் கண்டித்திருக்கிறார். ஏன் ஆண்டவனே, நல்ல சம்பாத்தியம் பண்றீங்க, அதை வீணாக்கி கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் உடனடியாக ஒரு திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். என் தலைமையில் தான் அந்த திருமணம் நடக்க வேண்டும் என்றும் mgr சொல்லியிருக்கிறார். ஆனால் வாலிக்கு திருமணம் என்கின்ற செய்தியையே mgr ஒரு நாள் தினசரியில், அதாவது மாலை நேர செய்தித்தாளில் பார்த்து தான் தெரிந்து கொண்டார். ஆம், திடீரென்று vaali ஒரு நாள் காதல் திருமணம் செய்து கொள்கிறார். வாலியினுடைய நண்பர் நடிகர் வி கோபாலகிருஷ்ணன் மட்டும்தான் அந்த திருமணத்திற்கு உடனிருந்த சாட்சி. இப்படி தன்னிடம் சொல்லாமல் திருமணம் செய்து கொண்டாரே, தன்னை கூட அந்த திருமணத்திற்கு அழைக்கவில்லையே என்று எம்ஜிஆருக்கு வாலியின் மீது கோபம். அதனால் அப்பொழுது எடுக்கப்பட்டு கொண்டிருந்த mgr படங்களில் பாடல்கள் vaali எழுதவில்லை. ஆனால் வேறு யாரையும் mgr எழுதச் சொல்லவில்லை. பாடல்களை பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று மற்ற காட்சிகளை படம் பிடிக்க செய்திருக்கிறார். தாழம்பு படம் முடிந்தது. இப்பொழுது விநியோகஸ்தர்கள் எல்லாம் சொல்கிறார்கள் எம்ஜிஆரிடம், மூன்றெழுத்து நடிகருக்கு இரண்டெழுத்து கவிஞர் எழுதுகிற ஒரு பாடலாவது இந்த படத்திலே இடம்பெற வேண்டும் என்று சொல்கிறார்கள். வாலிக்கு எம்ஜிஆரிடமிருந்து தொலைபேசி வருகிறது. ஆண்டவனே, நாளைக்கு காலையில் தோட்டத்திற்கு வாருங்கள் என்று. மறுநாள் காலையில் ராமாவரம் தோட்டத்திற்கு vaali செல்கிறார். எம்ஜிஆரோடு டிஃபன் சாப்பிடுகிறார். சொல்லாமல் திருமணம் செய்து கொள்ள நேர்ந்த அந்த சூழலை vaali எம்ஜிஆரிடம் விளக்குகிறார். mgr அதை ஏற்றுக்கொண்டார்.
இந்த படத்திலே ஒரு கொள்கை பாடல் ஒன்று எழுத வேண்டும் என்று சொல்லி எம்ஜிஆரும் வாலியும் பேசி கொண்டிருக்கிறார்கள். அன்று பாடல் கம்போசிங். அப்பொழுது vaali எழுதிய பல்லவியை பார்த்து mgr வாலியை பார்த்து, அந்த பல்லவியை படித்தவுடன் வாலியை பார்த்து mgr சிரித்தாராம். அந்த பல்லவி, எங்கே போய்விடும் காலம், அது என்னையும் வாழ வைக்கும், உன் இதயத்தை திறந்து வைத்தால் அது உன்னையும் வாழ வைக்கும். இதற்குள் எவ்வளவு அர்த்தம் இருக்கிறது பாருங்கள். அதை புரிந்து கொண்டு mgr சிரித்தாராம். இதே மாதிரி நான் ஏன் பிறந்தேன், வேலுமணி அவர்கள் தயாரித்த அந்த படத்தில் ஒரு பாடல், தம்பிக்கு ஒரு பாட்டு அன்பு தங்கைக்கு ஒரு பாட்டு என்கின்ற பாடல். அந்த பாடல் காட்சி படமாக்கி கொண்டிருந்த பொழுது எம்ஜிஆருக்கு அந்த பாடலிலே ஒரு சந்தேகம் வருகிறது. உடனே வாலியை வரச் சொல்லுங்கள் என்கிறார். ஜி என் வேலுமணி தயாரிப்பாளர் வாலிக்கு தொலைபேசுகிறார். vaali வீட்டிலிருந்து கிளம்பி ஸ்டுடியோவிற்கு வருகிறார். அது ஏபிஎம் ஸ்டுடியோவில் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. வந்தவுடன் mgr vaali காரை விட்டு இறங்கி படப்பிடிப்பு தளத்துக்கு நுழைகிறார். mgr உட்கார்ந்திருக்கிறார். mgr பக்கத்திலே ஒரு தமிழ் வித்வான் அமர்ந்திருக்கிறார். வாலியை பார்த்தவுடன் mgr சொன்னாராம், வாங்க ஆண்டவனே, உங்கள் ஒரு பாட்டு சரியில்லைங்க என்று சொல்லியிருக்கிறார். உங்கள் பாட்டு சரியில்லை என்று சொன்னவுடன் வாலிக்கு கொஞ்சம் கோபம் வந்து விட்டது. சரியில்லைன்னு சொல்லாதீங்கண்ணே, உங்களுக்கு புரியலேன்னு சொல்லுங்க என்று vaali சொல்லியிருக்கிறார். எம்ஜிஆருக்கும் கோபம் வந்து, எனக்கு புரியல, சரி தமிழ் வித்வான்ட்ட இவர்கிட்ட கேட்டு பார்ப்போம், புரியுதா புரியலான்னு இவர்கிட்ட கேட்டு பார்ப்போமா என்று சொல்லிவிட்டு அவரிடம் பாடலுடைய வரிகளை காண்பித்திருக்கிறார்கள். அவர் பார்த்துவிட்டு, சரியாக இருக்கிறது, ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் மயக்கமாக இருக்கிறது என்று ஒரு இடத்தை குறிப்பிடுகிறார். அந்த இடத்தை தான் எம்ஜிஆரும் சொல்லியிருக்கிறார். ஒரு மேதை பகல் வேலை கையில் விளக்குடன் சென்றாராம் என்று வரி வரும். ராமலிங்க வள்ளலாருடைய வாழ்க்கையில் நடந்த அந்த சம்பவத்தை பற்றி அதிலே எழுதியிருப்பார். அந்த இடத்தை தான் சொல்லி mgr சரியாக இல்லை என்று சொல்லியிருக்கிறார். உடனே vaali கோபத்தில், இல்லை இல்லை, உங்களுக்காக தமிழாசிரியர் மாற்றி சொல்கிறார், அதெல்லாம் சரியாகத்தான் இருக்கிறது, வேணும்னா சொல்லுங்க, வேற பாட்டை எழுதித்தாரேன் என்று சொல்லிவிட்டு வாலியும் கொஞ்சம் கோபமாக அந்த இடத்தை விட்டு நகர mgr கோபமாக காரிலே ஏறி சென்று விடுகிறார். vaali வீட்டிற்கு வருகிறார். இரவு ஜி என் வேலுமணியிடமிருந்து தொலைபேசி வருகிறது வாலிக்கு. பிறகு நேரிலேயே வருகிறார் தயாரிப்பாளர் வாலியின் வீட்டிற்கு. வந்தவுடன் சொன்னாராம், படகோட்டி படத்திலே உங்களுக்கு அத்தனை பாடல்களும் கொடுத்ததற்கு இதுதான் நன்றி கடனா? சின்னவரை கோவப்பட வச்சுட்டீங்களே, நேராக போய் சின்னவரை நீங்கள் சமாதானம் பண்ணுங்க, இல்லை நாளைக்கு ஒரு ஷூட்டிங்கே வரமாட்டார் என்று சொல்லியிருக்கிறார். உடனே vaali சொன்னாராம், இல்லை இல்லை, எனக்கு சின்னவரை தெரியும், சின்னவருக்கும் என்னை தெரியும், நான் பார்த்து கொடுக்கிறேன் என்று சொல்லி மறுநாள் காலையில் ராமாவரம் தோட்டத்திற்கு vaali சென்றிருக்கிறார்.
இருவரும் எம்ஜிஆரும் vaali இவர்களும் ரொம்ப கலகலப்பாக பேசி கொண்டிருக்கிறார்கள். முடிந்தவுடன் டிஃபன் சாப்பிட்டு விட்டு நேரடியாக படப்பிடிப்பிற்கு mgr கிளம்பி விடுகிறார் வாலியுடன். அந்த பாடலில் எந்த வரியையும் vaali மாற்றவில்லை. இப்படி ஒரு சம்பவம். இது மட்டுமல்ல, இன்னொரு சம்பவம். வாலியினுடைய திரைக்கதை வசனம் பாடல்கள் ஒரு படம் தயாரிக்கப்பட்டது. படத்தை தயாரித்தவர்கள் கலைவாணருடைய சகோதரர் திரவியமும் இயக்குனர் டி ஆர் ராமண்ணாவும். படத்திற்கு புரட்சி பித்தன் என்று வாலிதான் பெயர் வைக்கிறார். படப்பிடிப்பு முதல் நாள் படப்பிடிப்பு. அந்த படப்பிடிப்பு வாகினி ஸ்டுடியோவிலே நடக்கிறது. ஒரு முருகன் கோவில். முருகன் கோவிலில் பக்தர்களெல்லாம் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். வெளியே ஒரு இளைஞன், அதாவது மனநிலை சரியில்லாதவராக அந்த படத்தில் அந்த நேரத்தில் அந்த காட்சியில் mgr தோன்ற வேண்டும். ஒரு காரியத்திற்காக அவர் மனநிலை சரியில்லாத பைத்தியக்காரன் போல நடிக்க வேண்டும் அந்த சீன். அந்த நேரத்திலே அந்த காட்சிப்படி கதாநாயகி லதா வந்து காரிலே இறங்குகிறார். கதாநாயகன் மனநிலை சரியில்லாத நிலையிலே இருப்பதாக நடித்துக் கொண்டிருக்கிற mgr ஓடி வந்து லதாவின் கூந்தலிலே இருக்கின்ற பூவை பறித்து மடமட என்று சாப்பிட வேண்டும். இதுதான் சீன். படமாகிறது. லதா வந்து இறங்குகிறார். mgr ஓடி சென்று லதாவின் கூந்தலிலே இருந்த மல்லிகை பூவிலிருந்து கொஞ்சம் எடுத்து சாப்பிடுகிறார். காட்சி முடிகிறது. ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கிறது என்று சொல்கிறார் இயக்குனர் ராமண்ணா. வாலியின் முகத்தை பார்க்கிறார் mgr. வசனகர்த்தா வாலியினுடைய முகத்தை பார்க்கிறார் mgr. முகத்திலே திருப்தி இல்லை. என்ன ஆண்டவனே, என்ன சீன் நல்லா இல்லையா, ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீங்க என்று கேட்டவுடன், ஆமாம் சீன் எனக்கு திருப்தி இல்லை, நீங்கள் கொஞ்சம்தான் பூ எடுத்து சாப்பிட்டீங்க, வேகமாக நிறைய பூவை சாப்பிட்டா நல்லாயிருக்கும் என்று vaali சொல்கிறார். எம்ஜிஆருக்கு கோபம் வந்துவிடுகிறது. வேகமாக, ஆமாம் சாப்பிடலாம், மல்லிகை பூவை நீர் கொஞ்சம் சாப்பிட்டு பாரும், எவ்வளோ எட்டிக்காயாக கசக்கும் தெரியுமா, அது எப்படியா வேகமாக நிறைய சாப்பிட முடியும் என்று சொல்லிவிட்டு mgr வேக வேகமாக மேக்கப் ரூமிற்குள் போய்விடுகிறார். தயாரிப்பாளர் திரவியமும் டி ஆர் ராமண்ணாவும், என்னங்க நீங்கள் போய் சின்னவரை போய் கோவப்பட வச்சுட்டீங்க, போய் அவரை சமாதானப்படுத்துங்க என்று சொல்கிறார்கள். vaali mgr இருக்கக்கூடிய அந்த மேக்கப் அறையை நோக்கி நகர்கிறார். மேக்கப் ரூம் வாசலில் எம்ஜிஆருடைய காரை காணவில்லை. பதறி விடுகிறார் vaali. கோபப்பட்டு mgr தோட்டத்திற்கே சென்று விட்டாரோ என்று நினைத்தவாறு நடக்கிறார். ஆனால் அந்த அறையிலிருந்து வெளியே வந்த ஒப்பனையாளர் பீதாம்பரம், vaali அண்ணன் வாங்க, சின்னவர் உள்ளதான் இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். உள்ளே போய் எம்ஜிஆரை பார்த்திருக்கிறார். பார்த்தவுடன் vaali சொன்னாராம், என்னை மன்னிச்சிருங்கண்ணே, நான் அந்த இடத்துல அப்படி சொல்லியிருக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். உடனே mgr சொன்னாராம், நான் ஏன் உங்களை மன்னிக்க வேண்டும், நீங்கள் தான் உண்மையான நண்பன், எனக்கு எது சரி எது சரியில்லை என்று நீங்கள் தான் மிகச்சரியாக சொல்கிறீர்கள். உங்கள் இஷ்டப்படியே அந்த காட்சியை மறுபடியும் எடுக்கலாம் என்று முடிவு செய்திருக்கிறேன். ஆனால் அதற்கு நான் வேறு மாதிரி ஒரு யுத்தி செய்திருக்கிறேன் பாருங்கள் என்று சொன்னவுடன் என்ன என்றிருக்கிறார் vaali. மல்லிகை பூவை தான் நிறைய சாப்பிட முடியாது, ரோஜா பூவை தாராளமாக சாப்பிடலாம். அதனால் இப்போ ரோஜா பூ வாங்கிட்டு வர சொல்லி காரை அனுப்பிச்சிருக்கேன்.
அதை வந்து லதாவின் தலையில் வைத்து அந்த பூவை நான் நிறைய எடுத்து சாப்பிடுகிறேன் என்று mgr சொன்னாராம். vaali அதை கேட்டுக்கொண்டு, நீங்கள் ரோஜா பூவை சாப்பிட போறீங்களாண்ணே, நீங்கள் ரோஜா பூவை சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா அண்ணே என்று கேட்டிருக்கிறார். எம்ஜிஆரும் ஆர்வமாக, நான் ரோஜா பூவை சாப்பிட்டா எப்படி இருக்கும் என்று திரும்ப கேட்டிருக்கிறார். ரோஜா பூவே ரோஜா பூவை சாப்பிட்ட மாதிரி இருக்கும்னு என்று vaali சொன்னவுடன் mgr சிரித்து கொண்டே, இந்த தமிழை வச்சுட்டு தானையா எல்லாரையும் அசத்துறீர் என்று செல்லமாக அவர் தலையில் குட்டினாராம். இப்படி ஒரு சம்பவம். அதே மாதிரி மதுரையிலே உலகத்தமிழ் மாநாடு நடத்துவதற்காக எண்பதுகளின் தொடக்கத்திலே அந்த ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த சமயம் என்னென்ன நிகழ்ச்சிகள் என்று முதலமைச்சர் வடிவமைக்கிறார். அவருடன் அப்பொழுதைய அப்போதைய தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குநராக இருந்த நாடறிந்த நாவலர் ஐயா ஔவை நடராஜன் அவர்களும் உடன் இருக்கிறார். எம்ஜிஆரிடமிருந்து வாலிக்கு தொலைபேசி வருகிறது. தொலைபேசியில் mgr, ஆண்டவன, உலகத்தமிழ் மாநாட்டில் மூன்று கவியரங்குகள், Kannadasan தலைமையில் ஒன்று, சுரதா தலைமையில் ஒன்று, புலமைப்பித்தன் தலைமையில் ஒன்று கவியரங்கம். Kannadasan தலைமையில் நடக்கிற கவியரங்கத்தை நீங்கள் தொடங்கி வைக்கணும் என்று சொல்லிவிடுகிறார். சரியா என்று சொல்லிவிட்டு தொலைபேசியை வைத்து விடுகிறார். vaali யோசிக்கிறார், Kannadasan தன்னை விட சீனியர், கண்ணதாசனுடைய கவியரங்கத்தை தான் தொடங்கி வைத்தால் சரியாக இருக்காது என்று சொல்லி ஔவை நடராஜனை தொடர்பு கொள்கிறார். தொடர்பு கொண்டு ஔவை நடராஜனும் சொல்கிறார், என் தலைமையிலேயே ஒரு கவியரங்கம் வைத்துக் கொள்ளலாமே, நான் ஏன் Kannadasan கவியரங்கத்தை தொடங்கி வைக்க வேண்டும்? என் தலைமையில் எண்களும் எண்ணங்களும் என்ற தலைப்பில் ஒரு கவியரங்கை வைத்துக் கொள்ளலாம் என்று ஔவை நடராஜனிடம் சொல்கிறார். ஏற்கனவே vaali கவியரங்குகளிலே ஆடக்கூடிய அந்த சொல்லாட்டத்தை பல இடங்களில் பல மேடைகளில் நேரடியாகவே ரசித்தவர் ஔவை நடராஜன். அவரும் சந்தோஷமாக நேரடியாக முதல்வரிடத்திலே அந்த செய்தியை சொல்கிறார். vaali தலைமையிலே ஒரு கவியரங்கம் எண்களும் எண்ணங்களும் என்ற தலைப்பில் வைத்துக் கொள்ளலாம் என்று vaali சொல்கிறார் என்று சொன்னபோது சொன்னவுடன் முதல்வர் எம்ஜிஆருக்கு கோபம் வந்து விடுகிறது. ஏன் கோபம் வருகிறது, முகம் சிவக்கிறது என்று அருகிலே இருந்த ஔவை நடராஜனுக்கு தெரியவில்லை. உடனே தன் உதவியாளரை கூப்பிட்டு கவிஞர் வாலிக்கு தொலைபேசியில் இணைப்பு வாங்குங்கள் என்று சொல்லியிருக்கிறார். vaali வீட்டில் இருக்கிறார். தோட்டத்திலிருந்து எம்ஜிஆரிடமிருந்து வாலிக்கு தொலைபேசி வருகிறது. தொலைபேசியை vaali எடுக்கிறார். உதவியாளர் இப்படி தலை முதல்வர் பேசுகிறார் என்று சொல்லி சொன்னவுடன் குரல் வருகிறது. எடுத்த உடனே mgr கேட்கிறார், என்ன ஆண்டவனை, தமிழ்நாட்டுக்கு நீங்கள் முதலமைச்சரா நான் முதலமைச்சரா? vaali என்னென்ன என்னென்ன என்கிறார். என்ன என்னென்ன? ஏங்க, நான் Kannadasan கவியரங்கத்தை தொடங்கி வைங்கன்னு உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்களும் சரின்னு சொல்லிட்டீங்க.
அதற்கு பிறகு ஔவை நடராஜன் போய் ஏன் தலைமையில் ஒரு கவியரங்கம், எண்களும் எண்ணங்களும் ஒரு தலைப்பு, நீங்களா எல்லாம் முடிவு பண்ணுறதா, அதான் கேட்குறேன், நீங்கள் முதலமைச்சரா நான் முதலமைச்சரா என்று சொல்லி ஃபோனை வைத்து விடுகிறார். vaali வெலவெலத்து விடுகிறார். உடனே பதட்டத்தில் நேரடியாக அப்பொழுது mgr இருந்த தோட்டத்தை நோக்கி செல்கிறார். mgr தோட்டத்தை நோக்கி, எம்ஜிஆருடைய தோட்டத்தை, ராமாபுரம் தோட்டத்திற்குள் vaali சென்றடைவதற்குள் எம்ஜிஆரோடு இருந்த ஔவை நடராஜன் vaali கவியரங்கத்தில் ஆடுகிற சொல்லாட்டங்களை பற்றி எடுத்துச் சொல்கிறார். அதுவரையிலும் vaali என்பவர் மிகச்சிறந்த பாடலாசிரியர் என்று மட்டுமே தெரிந்து வைத்திருந்த mgr கவியரங்குகளிலும் vaali கலகலப்பாக பாடக்கூடியவர் என்கிற செய்தியை தெரிந்து கொண்டு விட்டார். vaali தோட்டத்திற்குள் சென்று எம்ஜிஆரை பார்க்கின்ற பொழுதே இந்த செய்திகள் ஔவை நடராஜனிடமிருந்து எம்ஜிஆருக்கு கிடைத்து mgr சாந்தமாகி விடுகிறார். வாங்க ஆண்டவனே, உங்கள் விருப்பப்படி உங்கள் தலைமையிலும் மதுரை உலகத்தமிழ் மாநாட்டிலே ஒரு கவியரங்கம் என்று mgr சொல்லுகிறார். இப்படி அந்த நேரத்தில் சமாதானம் அடைந்து விட்டார். ஒரு கூடுதல் செய்தி என்ன தெரியுமா? vaali அந்த கவியரங்கத்தில் பாடுவதற்கு அன்று எல்லோரும் தயாராக இருக்கிறார்கள். நிகழ்ச்சி ஆரம்பமாக வேண்டும். mgr வந்து சேரவில்லை. முதல்வர் வருகிறார், முதல்வர் வருகிறார் என்று சொல்கிறார்கள். ஆனால் நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. முதல்வர் வந்தால்தான் நிகழ்ச்சி ஆரம்பிப்பேன் என்று vaali சொல்கிறார். இல்லை இல்லை, நீங்கள் ஆரம்பித்து விடுங்கள் என்று சொன்னவுடன் எல்லோரும் நேரமாகி அவரை சுட்டி காட்டி சொன்னவுடன் வாலியும் கொஞ்சம் மனம் இல்லாமல் பாட ஆரம்பிக்கிறார். mgr வந்து விடுவார் என்ற நம்பிக்கையில். நீங்கள் ஆரம்பித்து விடுங்கள் என்று சொன்னவுடன் பக்கத்திலே இருந்த கீவா ஜெகநாதன், சிலேடை புலி கீவாஜா சொன்னாராம், வாலிக்கு ஆரம்பிக்க சொல்லியா தர வேண்டும் என்று. எல்லோரும் சிரித்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஆரம் பிக்க, vaali என்றால் குரங்கு என்று ஒரு பொருள் உண்டு. ஆரம் என்றால் மாலை. குரங்கின் கையில் மாலையை கொடுத்தால் மாலையை பிய்த்து எறிந்துவிடும். அப்படி ஆரம் பிக்க வாலிக்கு சொல்லியா தர வேண்டும் என்று அந்த நேரத்தில் கீவாஜா அடித்த அந்த ஜோக் கலகலப்பாக இருந்தது என்று மதுரை உலகத்தமிழ் மாநாட்டை பற்றி சொல்கிறவர்கள் சொல்வார் சொல்வார்கள். அது மட்டுமல்ல, உலகத்தமிழ் மாநாட்டில் நடந்த கவியரங்கத்தில் மிகவும் கலகலப்பாக வாலியினுடைய கவியரங்கம் அமைந்தது என்றும் ஒரு கருத்து உண்டு. ஆக புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் வாலிக்கும் இடையில் அவ்வப்போது மோதல்களும் பிறகு காதலும் ஏற்பட்டதுண்டு. அதனால்தான் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் தான் ஆட்சிக்கு வந்ததும் தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்தின் தலைவராக காவிய கவிஞர் வாலியை நியமனம் செய்தார். அது மட்டுமல்ல, அதுவரையிலும் மூன்று ஆண்டுகள் என்றிருந்த அந்த பதவியை வாலிக்காகவே ஐந்து ஆண்டுகள் என்று மாற்றினார். எந்த விதமான ஊதியமும் இல்லாத அந்த கௌரவ பதவியை மாதம் ஐந்தாயிரம் ஊதியமாக அந்த பதவிக்கு கொடுக்கலாம் என்றும் முதல்வர் mgr ஆணையிட்டார். இப்படி எம்ஜிஆருக்கும் வாலிக்கும் இடையிலே ஒரு நெருக்கமான நட்பு இருந்தது. இன்னும் அவர்கள் இருவருக்கும் இடையில் இருந்த பல்வேறு சம்பவங்களையும் செய்திகளையும் பற்றி நாம் அவ்வப்போது பகிர்ந்து கொள்ளலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.